புறநானூறு 33. புதுப்பூம் பள்ளி! பாடியவர் கோவூர்கிழார். பாடப்பட்டோன் சோழன் நலங்கிள்ளி. திணைவாகை. துறை அரசவாகை. சிறப்பு: பகைவரது கோட்டைகளைக் கைப்பற்றியவுடன் அவற்றின் கதவுகளில் வெற்றி பெற்றோன் தனது அரச முத்திரையைப் பதிக்கும் மரபு பற்றிய செய்தி. கான் உரை வாழ்க்கை கதனாய், வேட்டுவன் மாந்தசை சொரிந்த வட்டியும் ஆய்மகள் தயிர்கொடு வந்த தசும்பும் நிறைய ஏரின் வாழ்நர் பேரில் அரிவையர் குளக்கீழ் விளைந்த களக்கொள் வெண்ணெல் முகந்தனர் கொடுப்ப உகந்தனர் பெயரும் தென்னம் பொறுப்பன் புன்னாட்டுள்ளும் ஏழையில் கதவம் எறிந்து கை கொண்டு நின் பேழ்வாய் உழுவை பொறிக்கும் ஆற்றலைப் பாடுநர் வஞ்சி பாடப் படையோர் தாதுஇரு மருகின் பாசறை பொலியப் புலராப் பச்சிலை இடையிடுபு தொடுத்த மலரா மாலை பந்துகண் டன்ன ஊன்சோற் றமலைப் பான்கடும்பு அறுத்தும் செம்மற்று அம்மனின் வெம்முனை இருக்கை வல்லோன் தைய வரிவனப்பு உற்ற அல்லிப் பாவை ஆடுவனப்பு ஏய்ப்பக் காம இருவர் அல்லது யாமத்துத் தனிமகன் வழங்காப் பனிமலர்க் காவின் ஒதுக்குயின் தினிமணல் புதுப்பூம் பள்ளி வாயின் மாடந்தொறும் மைவிடை வீழ்ப்ப நீஅங்கு கொண்ட விழவினும் பலவே. வேட்டுவர்கள் மானின் தசையை மாற்றி நெல் பெறுவர். ஆயர் மகள்கள் தயிரை மாற்றி நெல் பெற்றனர். ஏழையில் கதவம் என்ற கோட்டையை நலங்கிள்ளி கைப்பற்றி அதில் தனது புலிச் சின்னத்தை பொறித்தான். படைவீரர்கள் பாசறை நகரில் வஞ்சி வெற்றியைப் பாடிக் கொண்டாடினர். போர்ப் பாசறையில் கறிச்சோற்றும் கொண்டாட்டமும் நடந்தது. அழகிய கலைமணிகள் போல இருவர் ஆடிய காம நிலையும் விவரிக்கப்படுகிறது. மாடங்களில் விலங்கின் இறைச்சி உணவாக வழங்கப்பட்டது. இப்பாடல் நலங்கிள்ளி அரசின் வீரத்தையும் மக்களின் வாழ்க்கை முறைமையையும் பாசறை நிலையையும் விவரிக்கிறது. இதில் நகைச்சுவை, சமூக வாழ்க்கை, அரசின் போர்க் காட்சிகள், மக்களின் கடலின் ஒதுக்குப் பூமியில் நடந்த காதல் நிகழ்வுகள் ஆகியவை சிறப்பாகச் சேர்க்கப்பட்டுள்ளன.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.